வணக்கம் நண்பர்களே, நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, பேக்ரவுண்டில் நிறைய சவுண்ட் வரும், தயவுசெய்து மன்னித்து கொள்ளுங்கள். இப்போ என்ன விஷயத்தை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன்னா, trb தேர்வு முடிந்து தற்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தைந்து நாள் ஆகிறது. இந்த தேர்வில் எழுபத்தைந்து ப்ளஸ் மதிப்பெண்கள் பெற்றிருந்தால் வேலை கிடைக்குமா அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்காங்க. நிறைய யூடியூப்லும் ஷார்ட்ஸ் வீடியோக்கள்லையும் அதே மாதிரி வந்து சோஷியல் மீடியாவில் ஜென்ரலாகவே எழுபத்தைந்து ப்ளஸ் மதிப்பெண்கள் இருந்தால் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னை பொறுத்தளவு வந்து நண்பர்களே, எதுவுமே ஃபைனல் ஆன்சர் கீ விட்டால் தான் கண்டிப்பாக ஒரு முடிவு கிட்டும். அதுவரையில் கொஞ்சம் பொறுமையாக காத்திருக்கவும். இந்த எழுபத்தைந்து மதிப்பெண்களுக்கு யாருக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கண்டிப்பாக எஸ்டி கேட்டகிரி, எஸ்டி இருக்காங்க இல்லையா, இந்த கேட்டகிரி இருக்கிறவங்களுக்கு, குறிப்பாக தமிழ் மீடியம்லாம் இருக்கிறவங்களுக்கு எந்த மேஜராக இருந்தாலும் இந்த எழுபத்தைந்து ப்ளஸில் இருந்தாங்கன்னா நிச்சயம் வந்து அவங்களுக்கு இந்த pgtrb யில் எல்லா மேஜருமே அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தான் நாமளும் பதிவு பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ, இந்த எஸ்சிஏன்றவங்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி தான் நானும் சொல்கிறேன். மற்ற கேட்டகிரி வந்து நிச்சயம் வந்து ஒரு எண்பது ப்ளஸில் இருந்தால் தான் நண்பர்களே வாய்ப்பு இருக்கும். மற்றபடி சோஷியல் மீடியாவில் யூடியூப்லாம் எழுபத்தைந்து மதிப்பெண்கள் எடுத்தாவே வேலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அது கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா வந்து எதுவுமே வந்து ஃபைனல் ஆன்சருக்கு சொல்லாமல் எதுவுமே சொல்ல முடியாது என்பது இந்த பதிவு மூலியமாக சொல்லிக்கொள்கிறேன் நண்பர்களே. தயவுசெய்து நமது வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன் வந்து ஷேர் பண்ண மாட்டேன்றீங்கன்னு தெரில நண்பர்களே. கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.